ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷவரை ஆன் ஆஃப் பண்ணுற கன்சல்ட் கார்க்கோட ஃபிட்டிங்ஸ். இந்த ஃபிட்டிங்ஸ் வந்து நம்ம புதுசாக பாத்ரூமில் உடச்சி பைப்பு வைக்கிறப்பவே இது வந்து செட்டாக வந்துடும். இதை நீங்கள் பத்திரமா வச்சுட்டு டைல்ஸ் ஒட்டுனதுக்கப்புறம் எடுத்து மாட்டிங்க. ஏன்னா வந்து இந்த ஃபிட்டிங்ஸ்லாம் தனித்தனியாக கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து ஃபிட்டிங்ஸை பத்திரமா வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இதை மாட்டிட்டு ரெண்டாவது வந்து பிளான்ச்சு. இந்த பிளான்ச் எடுத்து ஈஸி தான் மாட்டுறது, ஈஸி தான். பிளான்ச் எடுத்து அப்படியே மாட்டிக்க வேண்டியது தான். அதுக்கடுத்தது வந்து ஹெட்டு. அந்த ஹெட்டு மாட்டுறப்ப மட்டும் ஹோல்ஸ் மட்டும் மேலே பார்த்த மாரி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், அந்த ஸ்க்ரூ போடுற ஹோல்ஸு. இந்த ஹெட்டு வந்து கழண்டி வராதுக்கு ஒரு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணுற அளவுக்கு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை போட்டு கரெக்டாக கொஞ்சம் டைட்டாக உள்ள ஃபுல்லாக டைட்டாக அழுத்திங்க. இந்த இடத்துல டைல்ஸ் உடஞ்சிருக்குல்ல, அது வந்து ஏற்கனவே பைப்பு வச்சுது நல்லா தான் ஒட்டியிருந்தாங்க. எல்லா டேப்புமே உடச்சி திருடிட்டு போயிட்டாங்க. அப்போ வந்து உள்ளே இருக்கிறதும் உடஞ்சிடுச்சு. திருப்பி கட் பண்ணி புதுசாக மாட்டினோம். அதனால் டைல்ஸ் நாங்களே ஒட்டினோம். அது ஏதோ ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், அதுக்கான அலன் கீயும் அந்த ஸ்க்ரூவும் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக அந்த அலன் கீயில் மாட்டிட்டு கரெக்டாக இங்கே பாருங்கள், இதே மாதிரி மாட்டணும். எடுத்து உள்ளே வச்சிங்கன்னா கரெக்டாக அந்த ஹோல்ஸில் போய்ட்டு கரெக்டாக உக்காந்துரும். ஃபுல்லாக டைட் பண்ணிங்க. டைட் பண்ணிட்டா தான் அந்த ஹெட்டு வந்து ரிட்டன் வந்து வெளியே வராது. இங்கே பாருங்கள், அவ்வளோதான், ஃபுல்லாக டைட் ஆயிடுச்சுங்களா. அதே போல் வந்து இந்த ரப்பர் புஷ்ஷு கொடுத்துருப்பாங்க மேலே அந்த ஹோல்ஸை மறைக்கிறதுக்கு. ரெட்டு ஒன்று, ப்ளூ ஒன்று கொடுத்துருப்பாங்க. ரெட்டு வந்து சுட தண்ணிக்கு, ப்ளூ வந்து பச்சை தண்ணிக்கு. நீங்கள் வந்து அது ப்ளூ போட்டுக்கலாம். இந்த கீசர் மாட்டுவாங்களே அதுக்கு மாட்டுறதுக்கு அது நீங்கள் ப்ளூவே போட்டுக்கலாம், பச்சை தண்ணி தானே. இது பாருங்கள், ஃபுல்லாக மாட்டியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.